ஆ என்ன ப்ரோ இங்கே தனியாக நிற்கிறீங்க? என்னாச்சு? மூஞ்செல்லாம் ஏதோ வாடி இருக்கு, என்னாச்சு? என்னாச்சு பிரச்சனையா?
இல்லை ப்ரோ, என்னை வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க. வேறு வேலையும் கிடைக்கல, தேடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரே மைண்டு ஃபுல்லாக டென்ஷனாக இருக்குது. நான் எதனா பண்ணி போனேன்னு எனக்கே பயமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல ப்ரோ. ஃபுல்லாக ஸ்டக்காகிருக்கேன். அதான் இங்கே வந்து இப்படி நின்றுட்டுருக்கேன்.
ஃபீல் பண்ணாதீங்க ப்ரோ. நீங்கள் பண்ண வேண்டியது இப்போ ஒன்று தான். உங்களுக்கு ம மனசுக்கு பிடிச்சவங்க இல்லைனா உங்களுக்கு நெருக்கமானவங்கள்ட்ட போய் பேசுங்க. உங்களுக்கு பாதி பிரச்சனை குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். உங்களுக்கும் கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும் மைண்டு.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் ப்ரோ இருக்குது. இது வரைக்கும் யார்கிட்டையும் நான் சொல்லலை. மேபி என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன்னா நான் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவேன்னு எனக்கு தோணுது. நான் பண்ணுறேன் ப்ரோ. Thanks நீங்கள் அட்வைஸ் பண்ணதுக்கு.
சரி, ஓகே, பாய் ப்ரோ.
ம் பாய். ஆ நெல்சன்,
ஆ சொல்லியா.
எங்கடா இருக்க?
இங்கே தான் நம்ம ஏரியா பார்க்கில் தான் உட்காந்துருக்குறேன்.
கொஞ்சம் பேசணும், வரவாங்க.
வாயா.
ஓகேடா, நான் அங்கே வரேன்.
சரியா. ம்.
ஹாய்டா,
ஏ ஹரி, வா ஹரி.
கொஞ்சம் பேசணும்டா உங்ககிட்ட.
இவனை பாரு, ஓவரா பண்ணுகிறானுங்கடா இவனுங்க.
இல்லைடா, கொஞ்சம் முக்கியமாக பேசலான்னு வந்தேன்.
ஓவரா பேசலாம். இது பாரு, இவனை பாரு, இவ இவன் எக்ஸ்பிரஷனை மட்டும் பாரு, உனக்கு லைஃப்ல எந்த பிரச்சனையுமே இருக்காது. அந்த மாதிரி காமெடி பண்ணுவான் அவன்.
இல்லைடா, வேலை விஷயம் கொஞ்சம் பேசணும்டா.
ம் ம், ம். இவன்லாம் ரெண்டு ஃபாலோவர்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒன் பில்லியன் வரைக்கும் போயிட்டான்டா மச்சான் அவன்.
இல்லை நெல்சன், கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் பார்த்துட்டு அப்புறமா வரேன்.
ம். சரி மச்சான், பார்த்து போயிட்டு வா.
வைடி shorts மற்றும் இன்ஸ்டா ரீல்ஸில் நாம் மூழ்கி போவதினால் நம் வாழ்க்கையின் ஆக்கப்பூர்வ சிந்தனைகளும் செயல்பாடுகளும் சிதைவதோடு நமது உணர்வுகள் நலிந்து நம்மை கேளிக்கை மட்டுமே தேடி அலையும் கோமாளிகளாக்குகிறது.